وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله محمد بن عبد الله، أما بعد. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم. خلقتني من نار وخلقته من طين. آمنا بالله. وقال نبي الله سيد البشر محمد رسول الله صلى الله عليه وسلم: من تواضع لله رفعه الله، أو كما قال عليه الصلاة والتسليم. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் கண்ணியமான உம்மத்துமார்களே, நேற்றைய தினம் நாம் கல்விக்கான சிறந்த நேரம், கல்வியை தேடுவதற்கான, பாடங்களை படிப்பதற்கான உகந்த நேரம் இரவு மற்றும் அதிகாலை என்று நாம் தெரிந்து கொண்டோம். அதே போல அந்த கல்வி அங்கீகாரம் பெறுவதற்கு மக்களிடத்திலே நாம் அறிஞர்களாக ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு நம்மிடத்தில் இருக்க வேண்டிய ஒரு குணம் பணிவு என்பதும் பணிவு என்பது அல்லாஹ் நமக்கு எவ்வளவு கல்விகளை ஞானங்களை தந்திருந்தாலும் அதுவெல்லாம் கடலில் நாம் நமது விரலை வெட்டி எடுத்தால் அந்த விரலிலே எத்தனை சொட்டுகள் தண்ணீர் இருக்குமோ அந்த அளவிற்கு தான் நம்முடைய கல்வியினுடைய ஒரு கொள்ளளவு. கற்றது கையளவு என்பார்கள். அப்ப கையளவை விட மிக கம்மியாகத்தான் நாம் பெற்றிருக்கிறோம். இன்னும் எவ்வளவோ துன்யாவில் அடைய வேண்டியது, தெரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்வான், வஃபௌக குல்லி தி இல்மின் அலீம். ஒவ்வொரு அறிஞனுக்கும் மேல் ஒரு அறிஞன் இருக்கிறான். அப்படியானால் நாம் எவ்வளவு கல்வி ஞானங்களை பெற்றாலும் அறிஞர்களாக ஆனாலும் அந்த அறிவு ஞானங்களும் கல்வி ஞானங்களும் நம்முடைய அந்த பட்டமும் அல்லாஹ்விடத்தில் ஒப்பு அல்லாஹ்விடத்தில் ஒப்புக்கொள்ளப்படுவதற்கு, மக்களிடத்தில் அங்கீகாரம் அது அடைவதற்கு பணிவு என்பது மிக பிரதானமான ஒன்றாக இருக்கிறது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னால் வாழ்ந்த மக்களின் கல்வி ஞானங்களும் தரப்பட்டார்கள். கியாமத் வரை வர இருக்கின்ற மக்களின் கல்வி ஞானங்களும் தரப்பட்டார்கள். ஆனால் சொல்வார்கள், என்னை நீங்கள் அப்துல்லா என்று அழையுங்கள், அல்லாஹ்வின் அடிமை என்றே என்னை நீங்கள் அழையுங்கள், என்னை ரசூலுல்லாஹ் என்று நீங்கள் அழைப்பதை விட. என்ன காரணம்? அப்துல்லா என்று சொல்லும் போது அல்லாஹ்வின் அடிமை என்கிற பொருள் வருகிறது. அப்ப அந்த அடிமைத்தனத்தை, அந்த பணிவை, அந்த தாழ்வை அவர்கள் விரும்பினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய விருப்பம் என்கிற அந்த பட்டியலிலே இரண்டாவது இப்படி சொல்வார்கள், நான் பெருமை அடிப்பதை விரும்பவில்லை.
பணிவை நான் விரும்புகிறேன் என்று நமக்கு எடுத்துரைக்கிறார்கள். சொன்னபடியே வாழ்ந்தார்கள். கூஃபாவிலே அவர்கள் வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு நிகரான ஒரு ஒரு ஃபகீஹ் சட்ட வல்லுநர் இல்லை என்று உம்மத்து ஒப்புக்கொண்ட ஒரு உண்மை. அவர்கள் வாழ்ந்த காலத்திலே கூஃபாவிலே, கூஃபாவை சுற்றியுள்ள இஸ்லாமிய நகரங்களிலே அவர்களுக்கு நிகரான ஒரு சட்ட ஞானம் உள்ளவர் வல்லுநர் யாரும் இல்லை, நிபுணர். ஆனால் அவர்கள் தன்னை குறித்து அப்படி வெளிப்படுத்திக் கொள்ள விரும்ப மாட்டார்கள். அவர்களுக்கு பின்னால் இமாமாக வந்து இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், ஃபிக்ஹினுடைய கலையிலே மார்க்க சட்டங்கள் என்கிற அந்த அந்த டிபார்ட்மெண்டிலே இமாமுல் ஆதமுடைய பிள்ளைகள் தான் நாம் எல்லாம், அவர்கள் நம்முடைய தந்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளவு பெரிய அந்த சட்ட நிபுணத்துவமும் கல்வி ஞானமும் கொடுக்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் தன்னை ஒருபோதும் ஒரு ஃபகீஹ் சட்ட வல்லுனர் என்று சொல்வதை விரும்ப மாட்டார்கள். அவங்க வந்து ஒரு கடை வச்சிருந்தாங்க, துணிமணிகள் வியாபார கடை. யதார்த்தமாக கூஃபாவுக்கு வந்த ஒருவர் அவரிடத்திலேயே ஃபகீஹ் அபு ஹனீஃபாவுடைய வீடு எங்க இருக்குன்னு கேட்டார். ஃபகீஹ்னா மார்க்க சட்ட நிபுணர் அப்படின்னு பொருள். ஃபகீஹ் ஃபிக்ஹினுடைய கலை அறிந்தவர். ஃபகீஹ் அபு ஹனீஃபாவுடைய வீடு எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டார் அவர்கிட்டயே. அவர் சொன்னார், அவர் ஃபகீஹ்லாம் ஒண்ணும் இல்லை, அவர் ஃபகீஹ்லாம் ஒண்ணும் இல்லை, மக்கள் ஏதோ சும்மா அவர் வந்து ஃபகீஹ்னு சொல்லிக்கிட்டு திரிகிறாங்க, அவர் சாதாரண மனிதர் தான் அப்படின்னு தன்னை பற்றி சொல்லிட்டு பிறகு அவரிடத்துல பேச்சு கொடுத்தாங்க. இப்போ இவ்வளவு பெரிய கல்வி ஞானங்கள் இருந்தாலும் அது ரப்பிடத்திலே ஒப்புக்கொள்ளப்படுவதற்கும் மக்களிடத்திலே மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைப்பதற்கும் வெளிப்பட வேண்டிய குணம் என்பது பணிவுதான். பணிவு பணிவுக்கு ரப்பிடத்திலே கிடைக்கும் பரிசு உயர்வு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த அவ்வளவு பணிந்தார்கள் ஐயா, தன்னை எந்த இடத்திலும் ஒரு பெருமையாக அவர்கள் சொல்லிக் கொள்ள விரும்பியதில்லை. போர்க்களத்திலே எதிரிகளை பயமூட்ட விதமாக சொல்வார்கள், அனன் நபியு அனபுன் அப்துல் முத்தலிப் என்று சொல்லியிருக்காங்களே தவிர வேற எந்த இடத்திலையும் அவர்கள் அன நான் என்று அவர்கள் சொன்னதில்லை. காரணம், அது பணிவுக்கு நேர் எதிரானது. தன்னை சாதாரணமாக மக்களோடு மக்களாக இருப்பார்கள். பல சந்தர்ப்பங்களில் எந்த நபிமார்களை காட்டிலும் என்னை நீங்கள் உயர்த்தாதீர்கள் என்றே சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, பல சமய மக்கள் வாழ வாழக்கூடிய இடம் யூதர்கள், நசாராக்கள். அவங்க முன்னிலையில ஏன்னா அவர்களுடைய நபி மூசாவை விட அவருடைய நபி ஈசாவை விட என்னை உயர்த்தினார். அதுவே அவர்களுக்கு நம்ம மார்க்கத்தின் மீது இருக்கக்கூடிய நல்ல அபிமானத்தை எடுத்துரும். அதனால நீங்க வந்து என்ன மூசாவை விட ஈசாவை விட உயர்த்தி பேசாதீங்க. இது ஒரு கருத்து, இது ஒரு காரணம். இன்னொரு காரணம், அவர்கள் பணிவை விரும்பினார்கள். அதனால் அல்லாஹ் கொடுத்த பரிசு என்ன தெரியுமா? மிக உயர்ந்த பதவியாகிய மெஹராஜ் என்கிற அந்த ஒரு பெரிய சம்பவத்தை அல்லாஹ் நாயகத்தில் நடத்தி காண்பித்தார். உயர்விலேயே மிக உயர்ந்த உயர்வு எந்த நபிக்கும் கிடைக்கிறார். ஆனால் கல்வி ஞானங்கள், மிகப்பெரிய நிபுணத்துவங்கள் எல்லாம் பெற்றிருந்த இப்லீஸ் வானிலே அவன் பூமிக்கு இறக்கப்படும் முன்பு, சாரி துரத்தப்படும் முன்பு அங்கே வானத்தில் அவன் ஒரு அங்கீகாரம் பெற்றவனாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ்வுடைய தக்தீர் வெளிப்படுகிற வரை, அல்லாஹ்வுடைய அந்த அவன் அவனுக்கு எழுதப்பட்ட அந்த விதி வெளிப்படுகிற வரை அவன் ஒரு அங்கீகாரம் பெற்ற ஒரு ஆளாக அங்கே நடமாடிக்கொண்டிருந்தான். அவனை மலக்கு என்று சில பேர் சொல்கிறார்கள். அவன் மலக்கு இல்லை, ஜின்களின் தலைவன் தான். ஆனாலும் மலக்குகளுக்கு மத்தியில் வாழுகிற தௌஃபீக்கை பெற்றதுனால எல்லோரோடும் சேர்ந்து ஒரு பொருள் இருந்தால் அந்த பொருளுக்கும் தனி மரியாதை கிடைக்கிற மாதிரி அவனுக்கு ஒரு தனி மரியாதை கிடைச்சது. ஆனால் அவனிடத்தில் இருக்க வேண்டிய பணிவு என்பது இல்லை. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சுஜூது செய்யும்படி அல்லாஹ் சொன்னபோது சொல்வது அல்லாஹ் என்று அவன் கவனிக்கவில்லை. அவன் கவனித்தது எதை? மண்ணால் படைக்கப்பட்ட மனிதனுக்கு நெருப்பால் படைக்கப்பட்ட நான் சுஜூது செய்வதா? அந்த நான் கலக்தனி மின் நாரி, என்னை நெருப்பிலே படைத்தாயோ, கலக்தஹு மின் தீ, அவரை மண்ணிலே படைத்தார். நான் எங்கே அவர் எங்கே என்று வெளிப்பட்ட அவருடைய அந்த பெருமை என்கிற குணம் அவனை அப்படியே பூமிக்கு துரத்தி விட்டது. இன்னைக்கு வரைக்கும் பாருங்க, இப்லீஸ் சொன்னா, ஷைத்தான்னு சொன்னா யாருக்குமே அவனுடைய கல்வி ஞானம் சிந்தனையில வராது. அவன் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் தூரமாக்கப்பட்டது, வானிலிருந்து துரத்தப்பட்டது. எல்லோருடைய மூமின்களுடைய நாவிலே அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று சொல்வது இதுதான் ஞாபகத்தில் வரும். காரணம், அவனிடத்திலே பணிவு இல்லாது போனதுனால, பெருமை வெளிப்பட்டதுனால அவன் துரத்தி அடிக்கப்பட்டான். அப்படியானால் இமாம்களிடத்திலே இருந்த அந்த பணிவு இன்னைக்கு உலகம் உள்ளவரை அந்த இமாம்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரத்தை தந்துள்ளது. யோசித்து பாருங்கள், நாமும் இந்த உலகத்தில் எவ்வளவு காலம் வாழ்கிறோம் என்பது முக்கியமல்ல. ஆனால் கியாமத் வரை நாம் நினைவு கூறப்பட வேண்டும் என்று சொன்னால் நம்மிடத்தில் இந்த பணிவு என்கிற பிறருக்காக வேண்டி நம்மை நாமே தாழ்த்திக் கொள்கிற அந்த ஒரு மனோபாவம் வெளிப்பட வேண்டும். பணிவோடு வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை உயர்த்துகிறார். அல்லாஹ்வுடைய ரசூல் உண்மைக்கு மாத்திரம் சொந்தக்காரராகிய உம்மி நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மன் தவாதஅ லில்லாஹி ரஃபஅஹு அல்லாஹ். யார் அல்லாஹ்வுக்காக தன்னை தாழ்த்திக் கொள்வார், தன்னிடத்திலே இல்லை என்பதற்காக அல்ல, தன்னிடத்தில் எல்லாம் இருக்கிறது, ஆனாலும் என்னை விட உயர்ந்தவர்கள் துன்யாவில் நிறைய உண்டு என்று நினைத்து அல்லாஹ்வுக்காக தன்னை தாழ்த்திக் கொள்வாரோ அல்லாஹ் அவரை உயர்த்துவான் என்பது நமக்கு அந்த ஹதீஸினுடைய விளக்கம் இமாம்கள் தான். அந்த ஹதீஸினுடைய விளக்கம் நம்முடைய பெரியோர்கள் சாலிஹீன்கள். அவர்கள் தங்களை பணி பணிய வைத்துக் கொண்டார்கள், தாழ்ந்து கொண்டார்கள், அல்லாஹ் அவர்களை உயர்த்தினான். மேலான பெரியோர்களே, அப்படியானால் நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கல்வி ஞானங்களை கற்றுத் தருவதோடு ஒழுக்கங்களை, பணிவு என்கிற அந்த குணத்தையும் பெருமையை விட்டு நீங்கக்கூடிய அந்த நிலையை நாம் கற்றுத்தர வேண்டும். வல்ல நாயன் அவனுக்கு பொருத்தமான நல்லடியார்களின் கூட்டத்தில் நம்மை சேர்த்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.